எப்பாவல குடு விவகாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதிபர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரணை. அவருடைய மனைவி நகரசபை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். எப்பாவல பகுதியில் கடந்த ஐந்தாம் திகதி ஹெரோயின் போதைப் பொருளோடு அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரோடு கூட அவருடைய ஹோட்டலில் பணியாற்றிய ஊழியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான ஒரு காணொலி ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டது. இந்த காணொலியில் மேலதிகமான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அதாவது கடந்த ஐந்தாம் திகதி கைது செய்யப்பட்ட அதிபருடைய மனைவி தேசிய மக்கள் சக்தியினுடைய பேலியகொடை நகரசபையின் உறுப்பினராக இருந்தவர் என்பது யாவரும் அறிந்தது. அது தொடர்பான விசாரணைகள் தற்போது தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஐந்தாம் திகதி இந்த அதிபர் எவ்வாறு கைது செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவருடைய ஹோட்டலில் பணியாற்றிய ஒரு ஊழியர் முதல் முதலாக கைது செய்யப்படுகின்றார். அவரிடமிருந்து அறுபத்தி ஒன்பது கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்படுகிறது. அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தான் இந்த அதிபருடைய வீடு மற்றும் அவருடைய ஹோட்டல் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த ஹோட்டலில் இருந்து ஒரு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப் பொருளோடு இந்த அதிபர் கைது செய்யப்படுகின்றார். இந்த அதிபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நீண்ட காலமாக அவர் இந்த வர்த்தகத்தை மேற்கொண்டு வந்திருப்பது தெரிய வருகிறது. அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆரம்ப பாடசாலை ஒன்றில் அவர் அதிபராக பணியாற்றி வருகின்றார். ஐம்பத்தி ஒன்பது வயதான இவர் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய மகனும் கூட போதைப் பொருள் வர்த்தகத்தோடு தொடர்பு பட்ட ஒருவராகவே இருக்கின்றார். ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிறையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் நீண்ட காலமாக அந்த பகுதியில் போதைப்பொருள் வர்த்தகத்தை மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவருடைய மனைவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியினூடாக பேலியகொடை நகரசபையில் போட்டியிட்டு வெற்றியடைந்த ஒருவர். எனவே இவருக்கும் இந்த போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் இடையில் தொடர்பு இருக்கின்றதா இல்லையா என்பது வேறு. ஆனால் இவருடைய கணவர் மற்றும் மகன் இருவரும் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த போதைப்பொருள் வர்த்தகம் பற்றி எதுவுமே இவருக்கு தெரியாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் சொல்லப்படுகின்றது. இப்படியான நிலையில் நேற்றைய தினத்தில் இந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினரான திஸ்னா நிரஞ்சலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்மணி தனது நகரசபை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். அவரிடமும் எதிர்காலத்தில் தீவிரமாக விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகின்றது. சரி, இந்த போதைப் பொருள் வர்த்தகம் எப்படி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, எங்கிருந்து இந்த போதைப் பொருள் வந்திருக்கின்றது என்று பார்த்தால், இந்த அதிபர், அதாவது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற இந்த அதிபருடைய சகோதரரின் மகன் துபாயில் இருப்பதாகவும் அவர் ஹெரோயின் போதைப் பொருளை அங்கிருந்து அனுப்பி அதிபருடைய மகன் மூலமாக விற்பனை செய்து வந்திருப்பதாக தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே அவருடைய மகன், அதாவது இந்த அதிபருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
இப்படி இந்த போதைப்பொருள் வர்த்தகம் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் கூறினோம், போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பு இருக்கின்றது. அதே போன்று போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கூட தொடர்பு இருப்பதாக நாங்கள் கூறினோம். அதே போன்று அரசாங்கமும் தொடர்ச்சியாக அதை கூறி வந்தது. தற்போது அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு விடயம் வெளியாகி இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபை உறுப்பினருடைய உறவினர் ஒருவர் தெற்கு பாதாள உலக குழுவின் தலைவராக இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. கொஸ்கொட சுஜி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர் தான் இந்த பாதாள உலக குழு தலைவராக இருக்கின்றார். எனவே அவருக்கும் இந்த போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் இடையில் தொடர்பு இருக்கின்றதா, அல்லது அவர் மேற்கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கின்றதா என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இப்படி இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு புதிய தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. எதிர்காலத்தில் இது தொடர்பாக மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெற்றவுடன் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Virakesari, with great achievements moving towards one hundred years. For ninety-five years and beyond, the daily and weekly Virakesari newspapers have been the trusted, enduring voice of the Tamil people. Now we bring you news and entertainment on virakesari dot L K and across all social media, reaching every audience. Stay with Virakesari for truth, legacy, and future.
Virakesari சாதனைகளுடன் நூற்றாண்டை நோக்கிய பயணம். ஒவ்வொரு வாசகரின் உணர்ச்சியாய், மொழி உணர்வின் பெருமையாய், பாரம்பரிய தொடர்பாடல் திறனாய், நவீன போக்கை தாங்கும் அடையாளமாய் எம்மை உயர்த்தி வைக்கும் வாசகர்கள், விளம்பரதாரர்கள், பத்திரிகை முகவர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் சகலருக்கும் நிறைவான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.